ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். தெற்கு ரயில்வே சார்பில் வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கு. ஆனா இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்றதுக்குள்ள ஏராளமான செய்திகள் இந்த ரயில்களை பற்றி வலம் வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோல தெற்கு ரயில்வேவுடைய அடுத்த ரெண்டு வந்தே பாரத் ரயில்கள் பற்றிய ஓரளவுக்கு உண்மையான தகவல்களை திரட்டி நான் உங்களுக்காக தரேன். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஆகஸ்ட் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி தென்மேற்கு ரயில்வே சார்பில் ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டுச்சு. அந்த பட்டியலில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, தென்மேற்கு ரயில்வேவுடைய அடுத்த பத்து வந்தே பாரத் ரயில்களுடைய பரிந்துரைகளை வெளியிட்டிருந்தாங்க. இதுல பெங்களூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு மொத்தம் மூன்று வந்தே பாரத் ரயில்கள் பரிந்துரை செய்யப்பட்டு இருந்துச்சு. அதாவது Bengaluru to Kovai, Bengaluru to Madurai, Bengaluru to Pondicherry. இப்போ இந்த தென்மேற்கு ரயில்வேக்கு இந்திய ரயில்வே சார்பில் ஒதுக்கப்பட்ட வந்தே பாரத் ரயில் பெட்டிகளை வச்சுதான் இந்த ரயில்கள் இயக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. இந்த நிலைமையில சென்னை ஐசிஎஃப் ரயில் பெட்டிகள் தொழிற்சாலையில தயாரிக்கப்பட்ட இரண்டு செட் வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் தெற்கு ரயில்வே, அதாவது நமக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல ஒண்ணு பாலக்காடு டிவிஷன்ல இருக்கிற மங்களூருக்கும், இன்னொன்னு சேலம் டிவிஷன்ல இருக்கிற கோயம்புத்தூருக்கும் ஒதுக்கி இருந்தாங்க. இந்த இரண்டு இடங்கள்ல இருந்து தான் அடுத்த இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் துவங்க இருக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு உறுதியாச்சு. மங்களூர்ல இருந்து எங்க வரைக்கும் போக போகுது, கோயம்புத்தூர்ல இருந்து எங்க வரைக்கும் போக போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்ததும் இந்த வந்தே பாரத் ரயில்கள் பற்றிய பல தகவல்கள் வலம் வர ஆரம்பிச்சு. இந்த நிலைமையில வரக்கூடிய முப்பதாம் தேதி இந்த இரண்டு வந்தே பாரத் ரயில்களும் துவக்கி வைக்கப்படும் அப்படிங்கிறதும், இதுல ஒண்ணு மங்களூர்ல இருந்து கோவா வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னும், இன்னொன்னு கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூரு வரைக்கும் இயக்கப்படும் அப்படிங்கிற தகவல்களும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த இரண்டு ரயில்கள் இயக்கப்படுறது ஓரளவுக்கு உறுதியாயிருச்சு. இந்த ரயில்களுக்கான ரூட் எப்படி? மங்களூர்ல இருந்து கோவாக்கு ஒரே ஒரு ரூட் தான் இருக்கு, அதனால அதை பத்தி கவலை இல்லை. இன்னொரு ரூட் கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூருக்கு எந்த ரூட்ல ஓட்ட போறாங்க அப்படிங்கிற விவாதங்கள் நிறைய ஓடிட்டு இருந்துச்சு. இதுல ஒசூர் தர்மபுரி வழியாக விடணும் அப்படின்னு கோரிக்கைகள் நிறைய பேர் வச்சாங்க. ஆனா இன்னொரு தரப்பு இல்ல இல்ல இந்த ரூட்ல வந்தே பாரத் ரயில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இந்த ரூட்ல இன்னும் இரட்டை வழி பாதை பணிகள் முடியாம இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜோலார்பேட்டை வழியா பெங்களூரு போகக்கூடிய வழித்தடத்துல மணிக்கு நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்துல இயக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால இந்த வந்தே பாரத் ரயில் சேலத்திலிருந்து குப்பம் வழியாகத்தான் பெங்களூரு போகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. ஆனா ரயில்வே கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூரு இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில சேலத்திலிருந்து தர்மபுரி ஒசூர் வழியாகத்தான் இயக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூருக்கு தர்மபுரி ஒசூர் வழியாக போனா வெறும் முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தான். அதனால இந்த பாதையில இரட்டை வழி பாதை இல்லாட்டினா கூட பகல் நேரத்துல இரண்டு ட்ரிப் அடிக்கிறதுக்கு இந்த கிலோமீட்டர் போதுமானதாக இருக்கு.
எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கோயம்புத்தூர் பெங்களூர் ரயிலுக்கான ஒரு அட்டவணை வெளியாகி இருக்கு. இந்த அட்டவணை எதை பத்தினது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வந்தே பாரத் ரயிலுக்கான உணவுகளை தயார் செய்து வழங்கப்படக்கூடிய ஐஆர்சிடிசி சார்பில் வெளியாகி இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்த அட்டவணையில ரயிலுக்கான டைமிங்கும் அந்த ரயில்ல எந்தெந்த ரயில் நிலையத்துல என்னென்ன ஸ்நாக்ஸு, டீ, லஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற தகவல்கள் தான் போட்டிருக்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. முதல்ல இந்த டைமிங்கை பார்ப்போம். இந்த அட்டவணைப்படி கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, ஒசூர் ஆகிய ரயில் நிலையங்கள்ல நின்று பெங்களூரு கண்டோன்மெண்ட் வரைக்கும் தான் இந்த ரயில் இயக்கப்படும் அப்படின்னும், கோயம்புத்தூர்ல இருந்து காலையில அஞ்சு மணிக்கு புறப்பட்டு திருப்பூருக்கு அஞ்சு நாற்பத்தி ரெண்டுக்கும், ஈரோடு ஆறு இருபத்தி ஏழுக்கும், சேலத்துக்கு ஏழு இருபதுக்கும், தருமபுரிக்கு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கும், ஒசூருக்கு பத்து அஞ்சுக்கும் வந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுக்கு பதினொன்னு முப்பதுக்கு இந்த ரயில் வந்து சேரும்னு போட்டிருக்கு. ரிட்டர்ன் இந்த வண்டி பெங்களூர் கண்டோன்மெண்ட்ல இருந்து மதியம் ஒன்னு நாற்பதுக்கு புறப்பட்டு ஒசூருக்கு ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுக்கும், தருமபுரிக்கு நாலு பதினாறுக்கும், சேலத்துக்கு அஞ்சு ஐம்பத்தி மூணுக்கும், ஈரோட்டுக்கு ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கும், திருப்பூருக்கு ஏழு இருபத்தஞ்சுக்கும் வந்து கோயம்புத்தூருக்கு நைட்டு எட்டு மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இவ்வளவு கம்மி தூரத்தை ஏன் இவ்வளவு சீக்கிரமா கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட வைக்கணும், ஏன் நைட்டு சீக்கிரமா கோயம்புத்தூருக்கு வந்து சேர்ற மாதிரி டைமிங் செட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு. ஆஸ் யூஸ்வலா இந்த ரயிலுக்கு மொத்தம் எட்டு பெட்டிகள் இருக்கும். அதுல ஏழு பெட்டிகள் ஏசி சேர் கார் வகை பெட்டிகளாகவும் ஒரே ஒரு பெட்டி எக்ஸிக்யூட்டிவ் சேர் காராகவும் இருக்கும். இந்த ஏசி சேர் கார் பெட்டியில கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூர் வரைக்கும் பயணிக்க ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஆயிரம் அல்லது ஆயிரத்தி பத்து இருபது அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வரலாம். அதே போல எக்ஸிக்யூட்டிவ் சேர் காருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இதனுடைய கட்டணம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். இந்த ரயிலுக்கான கட்டணம் வந்து உணவு கட்டணத்தோடு சேர்த்து இருக்கிறதுனால உணவு வேண்டாம் அப்படிங்கிறவங்க அதை கழிச்சுட்டு டிராவலுக்கு மட்டும் தனியா டிக்கெட் புக் பண்ண முடியும். சம்திங் நூத்தம்பது ரூபால இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெங்களூரு கோயம்புத்தூரோட ட்ரெயின் டைம் இப்படி இருக்க, மங்களூர்ல இருந்து கோவா வரைக்கும் இயக்கப்படும் வந்தே பாரத் மங்களூர்ல இருந்து காலையில எட்டு முப்பதுக்கு புறப்பட்டு கோவாவுக்கு மத்தியானம் ஒன்னே காலுக்கு போய் சேர்ற மாதிரியும், ரிட்டர்ன் அந்த வண்டி கோவால இருந்து சாயந்தரம் ஆறு பத்துக்கு புறப்பட்டு மங்களூருக்கு நைட்டு பத்தே முக்காலுக்கு வந்து சேர்ற மாதிரி பட்டியல் போட்டிருக்கிறாங்க. கோவா டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறதுனால ஈவினிங் மேலதான் வந்து அங்கிருந்து எல்லாரும் புறப்படுவாங்க அப்படிங்கிறதுனால இந்த டைமிங் வழங்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பெங்களூர் கோயம்புத்தூர் ட்ரெயின் வந்துருச்சு. பெங்களூரு மதுரை, பெங்களூரு பாண்டிச்சேரி ட்ரெயின் எல்லாம் எப்போ வரும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நாம பார்த்த மேல இருக்கிற அந்த மூணு ரயிலுக்கான பரிந்துரைகளும் தென்மேற்கு ரயில்வே சார்பில் தான் வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இதுல பெங்களூரு கோவை ரயில் தெற்கு ரயில்வே சார்பில் இப்ப இயக்க இருக்கிறாங்க. அதனால தென்மேற்கு ரயில்வே சார்பில் வைக்கப்பட்ட மூன்று கோரிக்கைகள்ல ஒன்னு இப்போ வெளியே வந்துருச்சு. ரெண்டு ரயில் மட்டும்தான் அவங்களோட கோரிக்கையில இருக்கு. அதனால தென்மேற்கு ரயில்வேக்கு அடுத்தடுத்து ஒதுக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில் பெட்டிகளை வச்சு ஏதாவது ஒரு ரயில் மதுரைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.